எட்டாம் நம்பர் தலைவர் பேசுகிறேன். இந்த அமித்ஷா ஒரு பேட்டியில் தமிழ்நாட்டில் அதிமுகவில் ஒருத்தர் முதலமைச்சர் ஆவார் அப்படிங்கிற மாதிரி ஒரு பேட்டியை கொடுத்துருக்காரு. தேசிய ஜனநாயக கூட்டணியில் நாங்கள் அங்கம் வகிப்போம், அதாவது அரசாங்க பதவியில் நாங்கள் அங்கம் வகிப்போம், கூட்டணி ஆட்சியில் நாங்கள் அங்கம் வகிப்போம் அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்காரு. ஒன்று அதிமுக காரவங்க இன்னைக்கு கடுமையாக எதிர்ப்பு கிளம்பிருச்சு. ஆகா ஓன்னு கடுமையாக கிளம்பி. என்ன காரணம் கேட்டீங்கன்னா, எடப்பாடி பழனிசாமி தான் முதலமைச்சர் ஆவார்னு சொல்லணும். யாரோ ஒரு ஆள்னா இப்போ நீங்கள் வேற ஆளை ரெடி பண்ணி வச்சிருக்கிறா நீங்கள் அப்படின்னு முறை ராஜேந்திர பாலாஜியிலிருந்து எல்லாரும் கக்கரா பக்கரா கத்திட்டாங்க. அதுக்கு பாரதிய ஜனதாக்காரங்க என்ன பேச போறாங்கங்கிறது நமக்கு தெரியல. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுக்கு முன்னாடி தேசிய கட்சி தான் தமிழ்நாட்டில் இருந்துச்சு. பெரும்பாலான மாநிலங்களில் கூட தேசிய கட்சிகள் தான் இருந்துச்சு எல்லா மாநிலத்திலையும். ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுக்கு இப்போ அறுபத்தி ஏழு அண்ணாதுரை ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம் ஆட்சிக்கு வந்ததில் உடனே பதினஞ்சாயிரம் பேர் அரசு ஊழியர் போடுறேன் அப்படின்னு சொல்லி போட்டார். பாஞ்சாயிரம் பேரில் பத்தாயிரம் பேர் நான் திமுக அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டேன். காரணம் என்ன, நான் படித்து வேலைக்காக காத்துக்கிட்டு இருந்தேன், என் திறமைக்கு இங்கே வேலை கிடைக்கல, அந்த திறமையை மதித்து அரசாங்க வேலை போட்டு கொடுத்தது அண்ணாதுரை, அதனால நானும் திமுக அப்படின்னு சொல்லிட்டு அரசு ஊழியர் சொல்ல ஆரம்பிச்சிட்டேன். அரசு ஊழியர் மட்டுமா சொல்லிட்டேன், என் பேரன் பேத்தி பிள்ளை இன்னைக்கு வரைக்கும் ஒரு அந்த வேலை அர ஒரு கவர்மெண்ட் வேலை ஒரு ஆள் கிடைச்சி மூணு தலைமுறையா இன்னும் அந்த கட்சியில் எப்படி ஸ்ட்ராங்காண்டுக்கிட்டே இருக்கேன். அரசாங்கம்ங்கிறது அதுதான், கட்சிங்கிறது அதுதான். ஒருத்தனை வேலைக்கு போட்டாச்சுன்னா அவன் அப்படியே ஊழியர் ஆயிடுவேன், அந்த கட்சியினுடைய மெம்பராகவே ஆயிடுவேன், அதாவது கரவேட்டி கட்டாத மெம்பர் ஆயிடுவேன். ஒரு வருஷத்துக்கு பதினஞ்சாயிரம் பேர் எடுக்கிறாங்க, அடுத்த வருஷத்துக்கு பதினஞ்சாயிரம் பேர் எடுக்கிறாரு. அண்ணாதுரை ரெண்டு வருஷத்துல இறங்குவார். அப்புறம் கலைஞர் வர்றாரு, வருஷத்துக்கு இருபதாயிரம் பேர் அரசு ஊழியர் எடுக்கிறார். போக்குவரத்துல எடுக்கிறாரு, இபியில் எடுக்கிறாரு, எம்ப்ளாய்மெண்ட்ல எடுக்கிறாரு, எல்லா துறையிலும் எடுக்கிறாரு. எடுத்தவொடனே அவன் முக்கால்வாசி மேக்சிமம் பாதிக்கு பாதி பேர் அந்த கட்சியை சேர்ந்தவனா மாறிடுறேன். காரணம் என்ன, எனக்கு கஞ்சி ஊத்துனாரு, எனக்கு வாழ்க்கை கொடுத்தாரு, படிப்புக்கேற்ற வாழ்க்கை கொடுத்தாரு, காசு வாங்கினாரு வாங்கலை, லஞ்சம் கொடுத்தையும் கொடுக்கல, ஆனால் எனக்கு வேலை கொடுத்து கொடுத்தது திமுக, எனக்கு வேலை கொடுத்தது அதிமுக அப்படிங்கிற மாதிரி அவங்க ஊ உறுப்பினராகவே ஆயிடுறாங்க. அடுத்து அப்புறம் எம்ஜிஆர், அப்புறம் திருப்பி அப்புறம் எம்ஜிஆர் வர்றாரு. எம்ஜிஆர் தான் அவர் ஒரு வருஷத்துக்கு வருஷம் ஒரு நாற்பதாயிரம் பேர் முப்பதாயிரம் பேர் அவர் வேலைக்கு போடுறாரு. வேலைக்கு போட்டோன்னு அவன் என்ன செய்யறான், நான் எம்ஜிஆர் கட்சி அப்படிங்கிறான். அவன் மயன் ஒரு பத்து வயசு பன்னெண்டு வயசா இருப்பேன். அவன் அப்பங்கார என்ன செய்யற, டேய் எனக்கு வேலை கொடுத்தது அதிமுக, எனக்கு வேலை கொடுத்தது எம்ஜிஆர், அதனால நீயும் ஓட்டு குத்துனா ரெட்டலைக்கு குத்தணும் அப்படின்னு அவன் சொல்லிவிட்டேன். அப்போ அவனும் ரெட்டலைக்கு குத்துறேன், பொண்டாட்டி ரெட்டலைக்கு குத்துறான். மாமே மச்சினே, அதாவது கரவெட்டி கட்டாம ஆழமா நின்று அரசியல் அரசாங்க உள்ளே செயல்படுறேன். ஆக மொத்தத்துல இந்த கட்சிகள் இந்த இது வரைக்கும் ஐம்பது அறுபது வருஷமா தமிழ்நாட்டுக்குள்ள ஒழிக்க முடியல, ஏன் ஓட்டு விழுந்துகிட்டே இருக்குங்கிறது காரணம் இதுதான். மாறி மாறி அரசு ஊழியர் எத்தனை லட்சம் பேர், அறுபது வருஷம் அறுபது வருஷத்துல எத்தனை லட்சம் பேர் போட்டிருப்பேன்னு பார்த்துக்கங்க. ஓட்டு எத்தனை பேர் செத்துருப்பேன். இன்னைக்கு வரைக்கும் பன்னெண்டரை லட்சம் பேர் வேலை பார்க்குறேன். பன்னெண்டு லட்சம் பேர்ல சரிபாதியா திமுக அதிமுக. காரணம் என்ன, அவங்க வந்து ஆட்சியிலேருந்து வேலை போட்டதே காரணம். வேற என்ன, அரசு ஊழியர் என்ன பண்ணிட்டாரே, அரசு ஊழியர் திமுக அதிமுக ஓட்டு போட காரணம் என்ன, விளக்கம் சொல்லு. அவன் வேலை கொடுத்தேன், அந்த கட்சியை நான் மாறிட்டேன். அதே கதை தான் இன்னைக்கு பாரதிய ஜனதாக்காரன். அவன் திருப்பி இந்த இரு ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல திருப்பி அவன் ஆட்சிக்கு வந்தேன்னா எடுத்தவனே ஐம்பதாயிரம் போஸ்டிங் போடுவேன். ஐம்பதாயிரம் போஸ்டிங்கில் போக்குவரத்துல எடுப்பேன், இதே இபியில் எடுப்பேன், என்னென்ன அதே போல் மாவட்ட கூட்டுறவு வங்கி எடுப்பேன், எல்லாத்தையும் எடுப்பேன். ஐம்பதாயிரம் பேர்ல நாற்பதாயிரம் பேர் நான் பாரதிய ஜனதான்னு சொல்லிடுவேன். அப்ப அதிமுக திமுக இங்க எப்படி அழிக்க முடியலையோ அது மாதிரி பாரதிய ஜனதாவும் வலுவான இங்க வேர் ஊன்றிடும். ஆட்சி வரலாம் போகலாம், ஆனா அரசு ஊழியர் ஸ்ட்ராங்கா அனுப்பேன் ஒரு இடத்துல. அப்ப வேர் விட்டுருச்சுன்னு அர்த்தம். இது வரைக்கும் வேர் விடாதுக்கு பாரதிய ஜனதா வேர் விடாதுக்கோ காங்கிரஸ் வேர் விடாதுக்கோ என்ன காரணம்? ஆட்சி அதிகாரத்துல வேணும். அப்பத்தேன் அங்கே தொண்டனை வளர்க்க முடியும், தொண்டனை உருவாக்க முடியும். அது போக நல்லது கெட்டது ஆடு கொடுக்குறேன், மாடு கொடுக்குறேன், அங்கே ரோடு போடுறேன், அங்கே அதை பண்றேன், இங்கே இனாம் கொடுக்குறேன், நல்லது கெட்டது பண்றேன், இப்படிங்கிறது அது ஒரு கூட்டம் சேர்ந்துரும். எப்படி அங்கே ஒரு கூட்டம் சேர்ந்துரும். பயிர் கடனை கொடுக்குறேன், அவர் சிபாரிசில் இதை செஞ்சு, இவர் சிபாரிசில் அதை செஞ்சு, அதுக்கு ஒரு கூட்டம் சேரும். இப்படி கூட்டம் சேர்ந்து சேர்ந்து அது அசைக்க முடியாத ஒரு பேர் இயக்கமாகவும் பெருமைப்படக்கூடிய இயக்கமாகவும் மாறிடும். அதைத்தான் இன்னைக்கு அமித்ஷா எடுத்திருக்காரு கையில். ஆக இருபத்தி ஆறுல கண்டிப்பா பாரதிய ஜனதா கூட்டணி தான் ஆட்சியை பிடிக்குது. பாரதிய ஜனதா பிடிச்சாலுமே ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. அவங்க பிடிக்கிறாங்களா அவங்க பிடிக்கிறாங்கன்னு நமக்கு தெரியாது. நான் பொதுவாக சொல்றேன், வந்த உடனே வருஷா வருஷம் இருபது முப்பதாயிரம் பேர் அரசு ஊழியர் போஸ்டிங் போடுவாங்க, நல்லது கெட்டது பார்ப்பாங்க, மக்களுக்கு அந்த லோனு இந்த லோனு, இந்த திட்டம் அந்த திட்டம், மகளிருக்கு இந்த திட்டம் அந்த திட்டம் கொடுப்பாங்க. ஆக மகளிர் ஊரா பாரதிய ஜனதாவை மாறுவேன், அரசு ஊழியர் ஊரா பாரதிய ஜனதாவை மாறுவேன். ஏன் மாற மா அதை எப்படி மாறுவேன்னு கேட்கக்கூடாது. அப்படித்தான் அதிமுகவும் திமுகவும் மாறி இருக்கேன்னு சொல்றேன். அதை சொல்றேன். இங்கே மட்டும் இல்லை, எல்லா மாநிலத்திலையும் அதே சிஸ்டம் தான், இதுல மாற்றமே கிடையாது. பார்ப்போம், ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல அமித்ஷா போடுற கணக்குப்படி தமிழ்நாட்டுல பாரதிய ஜனதா ஆட்சியை பிடிச்சிருக்க மாதிரி தான் என் என் கணிப்பா இருக்கு.